ஜான் பாண்டியன் அவர்கள் மாநாட்டிற்கு, சமூக பாதுகாப்பு மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் திருநெல்வேலி சீமையிலிருந்து மண்ணின் மைந்தரை வரவேற்று இந்த மாநாட்டிற்கு அளவிடன் திரண்டு இந்த மகளிர் அணி வந்திருக்குது. அவங்க இந்த மாநாட்டு திடலுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்ககிட்ட சில விஷயங்களை கேட்போம். நீங்க எங்க இருந்துமா வந்திருக்கீங்க?
திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கிறோம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து வேந்தர் உடைய இந்த வெள் இருபத்தஞ்சாவது வெள் வெள்ளி விழாவுக்காக நாங்கள் எல்லாருமே இந்த கூட்டம் திரண்டு நாங்கள் எல்லாம் ம மகளிர் அணி அவ்வளோ பேரும் சில இடங்களில் வேன் பிடித்து கிராமங்களில் எல்லா மக்களும் இந்த விழாவுக்காக வந்திருக்கோம். அவங்கள வருகை தந்து இந்த இடத்துக்கு நாங்கள் மிக சிறப்பாக எல்லாருமே வந்திருக்கோம். இது வந்து எங்களுடைய பெரிய ஒரு விழா. அது நாங்கள் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். எங்களுடைய தலைமையில் இன்னைக்கு அவங்க இருந்து இந்த இடத்துல பெரிய அளவுக்கு இந்த நடத்துறது எங்களுக்கு பார்க்க ஒரு மிக சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
உங்க ஊர் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கம்மா?
கொக்கரகுளம் கொக்கரகுளம் அருகே மேலநத்தம் இந்த ஊர் கிராமத்துல இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் வந்து நான் நாங்கள் கண்மணி அண்ணன், துரைப்பாண்டி, கிங்கு பாண்டியன், இப்படி எல்லா மக மான மாவட்ட தலைவர் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்களும் வந்திருக்கோம். நானும் ஒரு மா மாவட்ட செயலாளர் தான். இதில் எங்களுடைய ம மகளிர் அணி அவ்வளோ பேரும் திரண்டு இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கோம். நன்றி.
சரிங்கம்மா, நீங்க எவ்வளவு பேர் வந்திருக்கீங்கம்மா?
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர்கிட்ட வந்திருக்கோம்.
சரிங்கம்மா, அண்ணன் வந்து அதிகமா உங்களுக்கு என்னம்மா ஏதாவது உதவிகள் செஞ்சிருக்காங்களா?
எங்களுக்கு உதவி விட எங்களுடைய சமுதாயத்தில் ஒரு தலைவர் இப்படி வந்திருக்கிறாரு என்றால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அன்னைக்கு தலைவர் வந்து அந்த கொடியை, இந்த ஒரு சமுதாய கொடியை நட்டுனதுனால தான் இன்னைக்கு இந்த மக்கள் இவ்வளோ பேரும் ஒன்று திரண்டு நாங்கள் இன்னைக்கு ஒரு அதாவது ஒரு சின்ன தேவேந்திர குல வேளாளர் என்று நாங்கள் வெற்றி கொடி நட்டதுக்கு இன்னும் பட்டியல் வெளியேற்றத்தையும் நாங்கள் முன் பட்டியல் வெளியேற்றத்தையும் நாங்கள் அதிசீக்கிரத்தில் கொண்டு வந்து நாங்கள் வெற்றி கொடி என்று நாங்கள் நட்டு எங்கள் தலைவர் பக்கம் நாங்கள் அனைவரும் நின்று வெற்றி வெற்றி என இந்த விழாவை வாழ்க.
அம்மா அம்மா நீங்க ரெண்டு சில கருத்துக்களை சொல்லுங்கம்மா தலைவரை பத்தி.
அதாவது எங்க தமிழக மக்களுக்காக அரும்பாடுபட்டு உழைக்கக்கூடிய ஒரே ஜீவனாக இருந்து ஆரம்ப கட்டத்துல இருந்தே அவர் நம்ம சமுதாயத்துக்காக முன்னேற்றத்துக்கு உழைச்சிருக்காரு. அது இன்னும் க கடைசி காலம் மட்டும் வரைக்கும் அவரோட நாங்கள் எல்லாரும் கைகோர்த்து ஒத்துமையாக ஒத்துழைப்போம்.
ம், நான் பதினாலு வருஷத்து பதினாலு வயசுல இருந்து எங்க அண்ணன் தலைவன்னா எனக்கு உயிர். எங்க அண்ணன் உடன் பிறப்பான் தலைவன் ஜான் பாண்டி வாழ்க வாழ்க வாழ்க.
இந்த சமூக சமத்துவ மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கிற அத்தனை மகளிர்களையும் வருக வருக என சியான் வாய்ஸ் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
அவர்களுக்கும் எங்களது பணிவான நன்றியையும் நாங்கள்.